ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னா, கனகாம்பரம் செடி எப்படி நம்ம பாதுகாத்து நல்லா வளர்க்குறது, அதிகமாக பூக்கள் பூக்கும்ன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெர்பரா பிளான்ட்டில் பாருங்கள், பூ பூத்துருக்கு. இது வந்து நல்லா ரவுண்டாகவே இல்லை பாருங்கள், அதாவது தட்டை ஷேப்பில் வந்திருக்கு, ரவுண்டு ஷேப்பில் அந்த அளவுக்கு வரல. எதுக்காகன்னா சாயில் வந்து டைட் ஆகிட்டு இருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறமா நான் இந்த மொட்டு கவுஞ்சிட்டு தான் நல்லா சாயிலெலாம் சீண்டிட்டு தண்ணி ஊற்றினேன். இப்போ இந்த மொட்டு பாருங்கள், கரெக்டாக ரவுண்டாக இருக்குது. சாயில் ரொம்ப டைட்டாக, அதிகமாக டைட்டாக இருந்தால் கூட உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கோணலாக வரும். அதுக்காக தான் நல்லா லூஸாக வச்சுக்கிட்டு சாயில் அப்பப்போ சீண்டி விடணும். இப்போ இந்த மொட்டு சரியாயிடுச்சு பாருங்கள், ரவுண்டாக வரும் இந்த பூ பூக்கும்போது. இந்த ஜெர்பரா வந்து ரொம்ப வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலில் தான் வைக்கணும். அதாவது கொஞ்ச நேரம் வெயில் பட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபுல்லாக நிழலில் இருக்கிற மாதிரி வைக்கணும். அப்போ தான் நல்லா வளருது ஜெர்பரா பிளான்ட்டு. இப்போ இந்த கனகாம்பரம் பிளான்ட் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வளருது. இது நிறைய பூக்கள் பூத்துது. இதில் ஒரு சின்ன செடி கொண்டு வந்து இந்த கனகாம்பரம் செடியிலே வச்சுட்டேன். ஏன்னா இது வந்து திருப்பி திருப்பி நிறைய தொட்டி தேவைப்படுது. அதுக்காக நான் இந்த சின்ன செடியும் இதுக்குள்ளே போட்டேன். ஆனால் இந்த பிளான்ட்டு எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு சின்ன செடி வந்து இந்த பெரிய செடியில் வந்து நட்டு வச்சுட்டேன். இந்த கனகாம்பரம் பிளான்ட்டில் வந்து சின்ன செடி வந்து பெரிய பெரிய பூக்களாக பூக்குது. இது இன்னும் எரு போட்டாலும் லிமிட்டாக தான் இருக்குது. அதுக்காக தான் இதை எப்படியாவது நம்ம கட்டிங்ஸ் பண்ணி நிறைய செடி உருவாக்கணுன்ட்டு இதில் வச்சுருக்கிறேன். இப்போதைக்கு நம்ம கட் பண்ணிவிட்டு வேறு கப்பு தொட்டியில் வச்சு பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு நல்லா பெரிய பெரிய பூவாக வேணும்னா அந்த செடியிலேருந்து பதியம் பண்ணி வச்சிங்கன்னா அதே சைஸில் பெரிய பூ பூக்கும். கனகாம்பரம் செடிக்கு எப்போவுமே தண்ணி அதிகமாக விடவே கூடாது. நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தான் செடி வளராது. அப்புறம் பாதி வெயில் பாதி நிழல் இருக்கிற மாதிரி தான் இது செடி. ஆனால் நான் கொய்யா மரத்துக்கு அடியில் தான் வச்சுருக்கேன் இந்த கனகாம்பரம் செடி. கொஞ்சம் அதாவது அந்த கொய்யா மரத்தோட சைட்லலாம் கேப்லேருந்து வெயில் விழும், அவ்வளோதான். அதிகமாக வெயில் இந்த சைடு விழாது. இருந்தாலும் பாருங்கள் நல்லா வளருது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் போல் வெயில் இருந்தால் போதும். இப்போ அதே சமயத்தில் இப்போ நம்ம இந்த பாட் வந்து நிழலில் வச்சுருக்குறோம், வெயில் அந்த அளவுக்கு ரொம்ப விழலை. ஆனால் அந்த மாதிரி இடத்துலலாம் எறும்பு வந்துடும் பாட்டுக்குள்ளே. அப்போ நீங்கள் மஞ்சத்தூள் தூவி வைக்கணும். நான் இப்போ வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தப்போ நிறைய எறும்பு இருந்தது, எல்லாமே இப்போ நீக்கிட்டேன். கொஞ்சம் அதாவது ஹோல்ஸ் போடும் எறும்புலாம். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் மஞ்சத்தூள் அதுக்குள்ளெல்லாம் போட்டு வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துல போயிடும். எருவு எந்த எருவு கொடுக்கறது அப்படின்னா, நீங்கள் கம்போஸ்ட், வெஜிடபிள் கம்போஸ்ட் இருந்ததுன்னா மந்த்லி ஒன்ஸ் போட்டாலே போதும். அதாவது ஒரு ஒரு பிடி ரெண்டு ரெண்டு பிடி போட்டாலே போதும். எதுக்காக சொல்கிறேன்னாக்கா பெரிய பாட்டுக்கு 2 பிடி அளவுக்கு போடணும் மந்த்லி ஒன்ஸு.
சின்ன பாட்டுக்கு கொஞ்சம் போட்டாலே போதும், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அப்படி போட்டாலே போதும். கனகாம்பரம் பிளான்ட்டில் நிறைய பூ வைக்கணுன்னா கொஞ்சமாக கம்போஸ்ட் போடுங்க, கொஞ்சமாக தண்ணி விடுங்க. இப்போ ஒரு நாளைக்கு நல்லா ஒரு 10 டேஸ் ஒன்ஸு நல்லா ஊற்றிட்டு அதுக்கப்புறமா டெய்லி மேல் சாயில் மட்டுமே நான் நனைச்சி வைக்கிறேன். அப்படி தான் இந்த செடி வளர்த்துன்னு இருக்கேன் நான். எந்த செடிக்குமே நீங்கள் கொஞ்சம் தண்ணி கம்மியாக விட்டால் தான் நல்லது. ஒரு 10 டேஸ் ஒன்ஸு நல்லா ஊற்றிட்டு அதுக்கப்புறமா டெய்லி மேல் சாயில் மட்டுமே நனைச்சி வச்சிங்கன்னா சூப்பராக செடி வளரும். கனகாம்பரம் செடிக்கு அதிகமாக எருவும் கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் போல் தான் கொடுக்கணும். இது வெரைட்டி இருந்தால் கூட நீங்கள் காஞ்ச சாணம் வந்து வெரைட்டி அப்படிலாம் விற்கும், அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கவுடம் கிடைக்க மாட்டேங்குது, அதுக்காக சொல்கிறேன். மக்கன எரு கிடைக்கணுன்னா நர்சரிக்கு தான் போகணும். பால் விற்கிறவங்க கிட்ட கூட வெரைட்டி கிடைக்கும், அது கூட நீங்கள் வாங்கிட்டு செடிக்கு ஒரு அரை வெரைட்டி அளவுக்கு பெரிய தொட்டியாக இருந்ததுன்னா நல்லா தூள் பண்ணிவிட்டு போட்டுட்டு தண்ணி விடலாம். சாயில் மேல் சாயில் மட்டும் லூஸ் பண்ணிவிட்டு இது போல் கொடுக்கும்போது கனகாம்பரம் பூ நல்லா பூக்கும். அதாவது பெரிய பெரிய ரொம்ப குட்டி குட்டியாக இல்லாமல் நல்லா கரெக்டான சைஸில் பூ பூக்கும், அதிகமாக பூக்கள் வைக்கும். நீங்கள் ரொம்ப எரு போடக்கூடாது, அதுதான் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். தண்ணியை அதிகமாக விடக்கூடாது. வெயிலில் சப்போஸ் வெயிலில் இருந்தால் ரொம்ப ஃபுல் டே வெயிலில் இருந்தால் ஏதாவது ஆகுமானா பூ வெளுத்து போயிடும், வெள்ளையாயிடும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் நிழல் இருக்கணும் பாதி அப்படின்னு சொல்கிறது. பூ வெள்ளையாக மாறிடும். நிழலில் இருந்ததுன்னா எப்பவுமே இருக்கிற போல் கலர் அப்படியே தான் இருக்கும், வெளுக்காமல். கம்போஸ்டெல்லாம் பண்ண முடியாது, கொஞ்சம் கனகாம்பரம் செடி தான் வச்சுருக்கிறேன்னா நீங்கள் வந்து அப்பப்போ கொஞ்சம் வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல், வெஜிடபிள் வேஸ்ட்டு இதெல்லாம் தண்ணியில் கலந்து ஊற வச்சுட்டு கூட நீங்கள் அந்த தண்ணி விடலாம் மந்த்லி ஒன்ஸு, அதுவே போதுமானது. கனகாம்பரம் பூ அழகாக இது போல் பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.